ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு எதிர்ப்புறம் ஸ்ரீ மாருதி காபி பார் அப்படிங்கிற பேரில் ஒரு கடை நடத்திட்டு வர்றாரு ஹரி. காலை வேளையில் கூட்டம் வந்தவங்க எல்லாருக்கும் டீ காஃபி அப்படின்னு தன்னுடைய கையாலேயே ஆற்றி விரைந்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் தான் ஒரு வயதான அம்மா தயங்கி தயங்கி ஹரியை நோக்கி வந்தாங்க. டீ ஆற்றிக்கிட்டு இருந்த அந்த மேசைக்கு மேலே ஒரு ஜோடி கொலுசை வச்சுருக்காங்க. உடனே டீ ஆற்றிக்கிட்டு இருந்த ஹரி வந்து டீ ஆற்றுறதை நிப்பாட்டிட்டு, என்னம்மா கொலுசை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, மகனுடைய உடல் எதிரில் இருக்கக்கூடிய சவக்கிடங்கில் இருக்குது, அதை அடகு செய்கிறதுக்கு வந்து அதை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு வந்து பணம் கிடையாது, அதனால தான் கொலுசை அடகு வச்சு அப்படிங்கிற மாதிரி இழுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கொலுசை அடகு வச்சு அதில் கிடைக்கக்கூடிய பணத்தில் எதையுமே செய்ய முடியாதும்மா, இந்த நேரத்தில் அடகு கடையும் எதுவுமே திறந்திருக்காது அப்படின்னு என்ன பண்ணாருன்னா, ஹரி உடனே ஒரு முடிவு எடுத்தார். எப்படியாவது அவங்க மகனுடைய உடலை வந்து அடக்கம் செய்கிறதுக்கு நம்ம உதவணும் அப்படின்னு சொல்லி டீ கடையில் வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர்ட்ட கடையை பார்த்துக்க சொல்லி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டார். எப்படியாவது அந்த வயதான தாய்க்கு வந்து உதவிடணும் அப்படிங்கிற வைராக்கியம் அவருடைய மனதில் குடிகொண்டுருச்சு அந்த நேரத்தில். அந்த சம்பவம் வந்து ஹரியை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்க அதனுடைய விளைவு இன்னைக்கு நேதாஜி ஆம்புலன்ஸ் அப்படிங்கிற பேரில் ஆறு ஆம்புலன்ஸுகளை வந்து ஹரி வந்து இயக்கிக்கிட்டு இருக்கார் நடத்தி. ஹரியுடைய சொந்த ஊர் திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அதுக்கு பக்கத்தில். அதாவது பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனைவி வந்து ஜெயந்தி, அவங்களுடைய ஊர் வந்து மதுரை. அந்த மதுரைக்கு வந்து வந்துடுறாங்க கல்யாணத்துக்கு அப்புறம், மணம் முடித்த பிறகு. அங்கே வந்தோடனே ஸ்ரீ மாருதி காப்பி பார் அப்படிங்கிற பேரில் ஒரு டீ கடையை வந்து ஆரம்பிக்கிறாரு. ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு எதிர்ப்புறத்தில் அந்த கடையை வந்து நடத்த ஆரம்பிக்கிறார். அங்கே தினசரி வரக்கூடிய பலர் வந்து பணம் இல்லாமல் இருந்தாங்க, ஏழ்மைகளாக ஏழ்மையானவங்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடக்கம் செய்கிறதுக்கு அவங்களுடைய உடல் அதெல்லாம் வந்து பணம் இருக்காது அவங்கள்ட்ட. அப்படி இருக்கிற போது அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்கிறது, அங்கே சடலத்தை வந்து எடுத்துகிட்டு போக முடியாமல் தவித்த தவிப்பு, பல பேருடைய தவிப்பு வந்து இவருடைய மனதை வந்து மிகப்பெரிய அளவில் உலுக்குச்சு. இதுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு தன்னுடைய மனைவி கிட்ட ஆலோசனை செஞ்சார். ரெண்டு பேரும் ஆம்புலன்ஸ் வாங்கி இப்படிப்பட்ட ஏழைகளுக்கு வந்து உதவலாம்னு சொல்லி முடிவு செஞ்சாங்க. பணத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு அங்கே அவங்கள்ட்ட இருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த சொற்ப நிலம் அது ஒன்றை வச்சு அதில் ஆம்புலன்ஸ் வாங்கினாங்க. இப்போ ஆம்புலன்ஸ் வந்து மதுரை நகரை வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் வந்து ஹரிக்கு வந்து பிடிச்ச தலைவர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பெயர்லேயே அந்த ஆம்புலன்ஸை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸ் வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு பிறகு ஒரு இலவச ஆம்புலன்ஸ் சேவையாக தமிழகத்தில் வந்து அறிமுகமாகுது. அது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மதுரையில் வந்து அதை ஆரம்பிச்சுட்டார் அந்த ஆம்புலன்ஸ் சேவையை. அது மட்டும் இல்லாமல் அசாதாரண நிலையில் நிகழக்கூடிய மரணம், அதுமாரி நிகழக்கூடிய சாலை விபத்து எங்கே நிகழ்ந்தாலும் சரி, அங்கே வந்து விரைவாக போய் அந்த ஆம்புலன்ஸ் உடனடியாக பாதிக்கப்பட்டவங்களை எடுத்துகிட்டு வந்து உடனடியாக ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இறந்து போனவர்கள் நிச்சயமாக கடவுளுக்கு சமந்தான். அதனால தான் இப்போவும் பிணத்தை தூக்குறதுக்கு முன்னாடி அதை தொட்டு கும்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து தூக்குறோம் அப்படின்னு நாற்பத்தெட்டு வயதான ஹரி வந்து சொல்கிறாரு. தானே களத்தில் இறங்கி கூச்சப்படாமல் அச்சப்படாமல் பிணங்களை தூக்கி இறக்க எல்லாருக்கும் உதவியும் செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த உடலை வாங்க காத்திருக்கக்கூடிய உறவுகளுடைய களைப்பை போக்குறதுக்கு தேநீரையும் வந்து விற்பனை செய்கிறாரு. அதுமாதிரி பிணங்களை கூறு போட்டு எடுத்து செல்லப்படக்கூடிய உடல்களையும் அலங்கரிக்க துணி, பஞ்சு, சந்தன மாலை இது எல்லாத்தையுமே வந்து கடை நிறைய அடுக்கி வைக்கிறாரு. பணம் கொடுத்தால் வசதி படைத்தவர்களுக்கு பொருள், வசதி இல்லாதவர்களுக்கு அவர்கள் கேட்பதற்கு முன்பே பொருள். இதுதான் இவருடைய கொள்கை. அதாவது பிணத்துக்காக பொருளுக்கு வந்து பணம் கேட்பது தவறு அப்படிங்கிறது அவருக்குள் ஏற்பட்ட ஒரு குற்ற உணர்ச்சி தான். இதுதான் வந்து இந்த உதவிகளுக்கான ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லி ஹரி சொல்கிறாரு. ரொம்ப எளிமையாக பேசக்கூடியவராகவும் ஹரி இருக்கார். அதுமாதிரி சத்தம் இல்லாமல் இன்னொரு காரியமும் அவர் வந்து செஞ்சுட்டு வர்றாரு. என்னென்னா, அனாதை பிணங்களை எடுத்துகிட்டு வந்து முறையாக பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தி நல்லடக்கம் செய்யக்கூடிய பணியை கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக செஞ்சுட்டு வர்றாரு. தென் மாவட்டங்களில் எங்கே விபத்து நடந்தாலும் காவல்துறையினரிடமிருந்து உடனடியாக ஹரிக்கு தான் தகவல் வருது. உடல் எந்த நிலையில் இருந்தாலுமே அருவருப்பு கொள்ளாமல் தொட்டு தூக்குவது இவருடைய வழக்கம். இதுவரைக்கும் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட உடல்களை வந்து இவர் வந்து மீட்டிருக்காரு. பிணம் தூக்குவது ஒரு வேலையா அப்படின்னு உறவுக்காரர்கள் எல்லோருமே என்கிட்ட இருந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இதில் பெரிதாக எனக்கு வருத்தமும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய புண்ணியங்கள் தான் நாம் வாழும் நாட்களை வந்து மகிழ்ச்சியாக்கும். எல்லாவற்றுக்கும் மேல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செய்யக்கூடிய தொண்டு, சவத்திற்கு செய்யக்கூடிய தொண்டு அப்படிங்கிறது சிவத்திற்கு செய்யக்கூடிய தொண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை தான் நான் செஞ்சுட்டு வர்றேன். கொரோனா காலத்துலேயும் நிறையா பேருக்கு நான் வந்து இந்த மாதிரி உதவி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மேலும் கொரோனா காலத்தில் இவருடைய ஆம்புலன்ஸ் சேவை வந்து அதிகமாக தேவைப்பட்டு கொண்டிருந்திருக்கு. மதுரைக்கு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சேவையை செய்து வரக்கூடிய ஹரி அவர்களை வந்து பாராட்டணும்னா நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் வீடியோவை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இவருடைய நற்பணி, இவர் செய்யக்கூடிய சேவை வந்து இன்னும் பல லட்சம் பேருக்கு வந்து போய் சேரும். அதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரியான மனிதர்கள் வந்து இருக்கிறதுனால தான் அந்த உலகத்தில் இன்னும் மழை பெய்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமான பேருக்கு பகிருங்க. இவருக்கு உங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இது மாதிரி பல அரிய தகவல்கள், பல வீடியோக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Udanadi T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.